உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி, உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு நேயர்களே, பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையிலே முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இயல்பு நிலையில் அவர் இருக்கார். அது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. நவகிரகங்களை சுபத்துவம் பெற்ற கிரகம், ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம், அனுகிரகம் செய்யக்கூடிய, அல்லது ராத்திரி 12 மணிக்கு ஆனாலும் சரிதான், கர்த்தால 3 மணிக்கு ஆனாலும் சரிதான், எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் திருவருளை மட்டுமே தரக்கூடிய அந்த குரு பகவான் நல்ல முறையில் இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறார். இது ஒரு ஃபஸ்ட்டு நல்ல விஷயம். அதே போல இந்த மாசத்துல செவ்வாய் பகவான், காலபுருஷனுக்கு ஒன்றாம் அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். மகரத்தில் அமைந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். இதுவும் ஒரு சிறப்பான விஷயம். பொதுவாகவே மேஷராசி விருச்சக ராசி அன்பர்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயம். அதே போல் யாருடைய ஜாதகத்திலெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் உச்சமாக இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான சமயமாக இது அமையும். ஒருத்தருடைய ஜாதகத்தில் செவ்வாய் ரொம்ப உச்சமாக இருக்கார், அப்போ இது இந்த 45 அடுத்து வரக்கூடிய ஒரு 1.5 மாதம் உங்களுக்கு ரொம்ப பொற்காலமாக அமையும். அதே போல் யாருடைய ஜாதகத்திலலாம் செவ்வாய் நீச்சமாக இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே கூட ஒரு 50% நன்மைகள் நடைபெறும். ஸோ செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார். மற்ற எல்லா கிரகங்களும் வழக்கம் போல மீனத்தில் ராகு பகவான், கன்னியிலே கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான் என்று மகரத்திலே சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். ஃபஸ்ட்டு ஒரு 14 நாட்கள் மாசி மாதம் பிறந்த உடனே பிப்ரவரி 15ஆம் தேதியிலிருந்து அவர் கும்பத்துக்கு போயிடுவார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை பார்ப்போமேயானால் குரு சனி தொடர்பு, சனி பகவான் மூணாவது பார்வையாக குருவோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள அதே போல செவ்வாய் பகவானும் குருவோடு சந்திக்கிறார். ஏன்னா மகரத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய்க்கு 4வது பார்வை குருவுடைய பார்வை கிடைக்கும். அப்ப இந்த கிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான பலன்களை காண்போம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் பிப்ரவரி மாதம் ரொம்ப ஒரு முக்கியமான மாதமாக சிம்ம ராசிக்கு அமைகிறது. 2 விஷயம் அல்லது 3 விஷயம் நீங்கள் கவனிக்கப்பட வேண்டும். எல்லாமே உங்களுக்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்தான். பொதுவாக சிம்மராசிக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, டைம் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கடந்த மாதங்களை விட, கடந்த ஆண்டுகளை விட 2022, 23 ரொம்ப டஃப்பாக இருந்திருக்கும். நிறைய விஷயங்களை நீங்கள் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. நிறைய இடங்கள்ல அந்த பிரச்சனைகளை சந்தித்து அதில் ஒரு சிலர் தோல்வி பெற்றிருப்பீங்க, ஒரு சிலர் நிறைய பேர் அந்த வெற்றியும் பெற்றிருப்பீர்கள். அல்லது இந்த விஷயமே நமக்கு வேணாம் போடான்னு விட்டு கடாசிட்டு வந்திருப்பீங்க. அப்போ நிறைய இழப்புகள் இருந்திருக்கும் சிம்மராசி நேயர்களே, நிறைய லாஸ் இருந்திருக்கும், நிறைய விஷயங்களை விட்டுட்டு வந்திருப்பீங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது சிம்மராசி நேயர்களே, இந்த மாதம் சனி பகவான் இயல்பான நிலையில உங்களுக்கு நேர்பார்வையாக சிம்மத்தை பார்க்கிறார். இன்னொரு விஷயம், குருவுடைய பார்வை. அதே போல உங்க ராசிநாதன் சூரிய பகவான் 6ஆம் இடத்துல செவ்வாய் கூட இணைகிறார். செவ்வாய் சூரியன் சேர்க்கை. நீங்க எப்பேற்பட்ட தம்பதிகளாக இருந்தாலும் சரிதான், எப்பேற்பட்ட அந்யோன்யமான தம்பதிகளாக இருந்தாலும் சரிதான், அல்லது இப்போ என்னன்னு தெரியல சாமி, கொஞ்சம் அடிக்கடி வீட்டுக்காரர் கோவப்படுறாரு, இது என்னன்னு தெரியல சாமி, இப்போ வீட்டுக்கார அம்மா ரொம்ப கோச்சிக்கிறாங்க, ஆவனா நான் கிளம்புறேன்றாங்க, அந்த மாதிரியான இடர்பாடுகள் இருக்குமே ஆனால் 2 மாதத்துக்கு அமைதியாக இருப்பது சிறப்பு. கணவன் மனைவி உறவு முறைகளிலே மிகுந்த எச்சரிக்கை தேவை சிம்மராசி என்பர்களே. அந்யோன்ய பாவம் அதிகரிக்கும், உங்களுக்கு அன்பு அதிகரிக்கும். உங்கள் பார்ட்னர் மேலே நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்கள் பேர் மேலே உங்களுக்கான அன்பு அதிகரிக்கும். ஆனாலுமே கூட காலமும் நேரமும் அதற்கு எதிர்மறையாக உள்ளது. அப்போ அந்த கணவன் மனைவி உறவுல ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் சிம்ம ராசி என்பர்களே.
அதே போல் பெற்றோரோட அந்த அவங்க வழியாக வரக்கூடிய கர்மாக்கள் அல்லது அவங்க வழியாக வரக்கூடிய சொத்துக்கள், இந்த விஷயங்கள்ல கூட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்குமானது சிறு வயசுல இருந்தால் நமக்கு ஒன்றும் தெரிய போகிறதில்ல. ஒரு நல்லா வளர்ந்த ஸ்டேஜில் இருக்கீங்க, அப்போது அது என்னவாகும்னு கேட்டிங்கனாக்கா அந்த மாதிரி சொத்து பிரச்சனைகள், தேவையில்லாத அப்பா பிள்ளைகளுக்குமான ஒரு மனவேற்றுமை, இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ குடும்ப விஷயத்தில் ஓவராலாக ஒரே வார்த்தையில் சொல்லணும்னு சொன்னாக்கா, குடும்ப விஷயத்தில் இந்த சிம்மராசி என்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், வருமானங்கள் எப்படி இருக்கும்? நிச்சயமாக தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரையில் 10ல் இருக்கக்கூடிய அந்த 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் திரிகோண தொடர்பு, நிச்சயமாக அவர் உங்களுக்கு 5ஆம் அதிபதி, 5 9க்கு உடையவன். அந்த செவ்வாய் பகவான் திரிகோண தொடர்பாக தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அது சுக்கிரனோட வீடு. அந்த சுக்கிரன் செவ்வாய் எல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்க. ஒரு மகாலட்சுமி யோகம் உருவாகிறது சிம்மராசி அன்பர்களே. இந்த மாதம் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ஒரு மகாலட்சுமி யோகம் உருவாகிறது. இந்த மகாலட்சுமி யோகத்தினால் அஷ்டலட்சுமி ஐஸ்வர்யத்தையும் பெறக்கூடிய வாய்ப்பு நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறது. அது என்ன சாமி அஷ்டலட்சுமி ஐஸ்வர்யம் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, தனம், தானியம், தைரியம், விஜயம், வீரியம், அபயம், ஆஜுகு, ஆரோக்கியம் என்று சொல்லக்கூடிய 8 விதமான ஐஸ்வர்யங்கள். அது எப்படி சாமி சிம்மத்துக்கு கிடைக்கும் அப்படின்னாக்கா, உங்க ராசிக்கு 6வது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் திரிகோண தொடர்புல உங்க 10ஆம் இடத்தை, சிம்ம ராசிக்கு 10வது வீடு எதுங்க? சுக்கிரனுடைய வீடு. அந்த சுக்கிரனுடைய வீடை பார்க்கிறார். அந்த பார்வை பெற்ற சுக்கிரன் யார் கூட இருக்காருன்னா இந்த செவ்வாய் கூட இணைகிறார். உங்க ராசிநாதன் சூரிய பகவான் அவரும் அந்த செவ்வாய் கூட இணைகிறார். அப்போ 10ஆம் அதிபதி, 3ஆம் அதிபதி, 1ஆம் அதிபதி, அதோடு மட்டுமல்லாது 4க்கும் 9க்கும் உடையவன். அப்ப செவ்வாய் வந்து உங்களுக்கு முழு சுபராக அமைகிறார். 4 9 கூடிய செவ்வாய் சிம்ம ராசிக்கு முழு சுபராக அமைகிறார். அந்த செவ்வாய் பகவான் உங்க ராசிநாதனோடு இணைகின்ற காரணத்தினாலே சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் தனவரவு பணவரவு மிகுந்த மாதமாக அமைகிறது.
இன்னும் சொல்லப்போனால் சிம்மராசி அன்பர்களே, அதிகமான பணவரவு இருக்கும். ரொம்ப நாளாக ஒரு இன்சென்டிவ் வராமல் இருக்கும், வேலை செஞ்சுருப்பீங்க, ஒரு இன்சென்டிவ் வராமல் இருக்கும், அதுபோல் ஒரு அரியர்ஸ் வராமல் இருக்கலாம், ஒரு போனஸ் வராமல் இருக்கலாம், ஒரு இன்சென்டிவ் வராமல் இருக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட, பணங்காசுகள்லாம் கூட வந்து சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. திடீர் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் சிம்ம ராசி நேயர்களே. அப்போ பணவரவுகள் இருக்கும், தனவரவுகள் இருக்கும் என்று சொன்னால் பண கஷ்டங்கள் தீரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பண கஷ்டங்கள் விலகும். பண கஷ்டங்கள் விலகி நல்ல முறையில், உயர்வான முறையில் ஒரு முன்னேற்றம் தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு சிம்ம ராசி அன்பர்களே. கவலை வேண்டாம். சரி, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் எப்படி சாமி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கடன் சுமைகளை பொறுத்தவரையில் நிச்சயமா படிப்படியாக கடன் சுமைகள் குறையும். நிறைய நமக்கு தெரியும், சிம்மராசி அன்பர்கள்னு சொல்லலாம், எவ்வளோ பெரிய கடன் கஷ்டத்துலலாம் தாண்டி நீங்கள் வந்திருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய கிளைண்ட்டு 30 கோடி ரூபாய் கடன் இருந்தது. அவர் இன்னைக்கு ரொம்ப குறைச்சலாக ஒரு 40-50 லட்ச ரூபாய்க்கு குறைச்சிட்டார். அதை 30 கோடி ரூபாய் கடன் இருந்தது. அதுக்கான ஆலய வழிபாடுகள், அதுக்கான பிரச்சனைகள், அதுக்கான பூஜைகள் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு எப்படியோ ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அவருக்கு ஏற்பட்டு அதுதான் அந்த வழிபாடு, அதுதான் அந்த பரிகாரம். அப்போது பெரிய பெரிய கடன் சுமைகள், பெரிய பெரிய கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் சிம்ம ராசி அன்பர்களே, அந்த கடன் பிரச்சனைகள் குறையும். அதோடு மட்டுமல்ல, அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் உங்களை அந்த கடன் கொடுத்தவங்க உங்களை மிரட்டதாக இருக்கலாம், அதிகாரம் பண்ணுவதாக இருக்கலாம், பிளாக்மெயில் பண்ணுறதா இருக்கலாம், அல்லது அது சார்ந்த வம்பு வழக்குகளாக இருக்கலாம், ஒரு பொய் வழக்காக இருக்கலாம், ஒரு செக் மோசடியாக இருக்கலாம். பணத்தை வாங்கி வச்சுட்டு நான் நீ கொடுக்கவே இல்லைன்னு சொல்லி அபாண்டமாக பொய் சொல்லலாம், பொய் வழக்காக இருக்கலாம். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அவையும் உங்களுக்கு விலகும் சிம்ம ராசி நேயர்களே. அதே போல் மெயினாக தொழிலில் உங்களை ஏமாற்றக்கூடியவர்கள், கூடவே இருந்து உங்களை ஏமாற்றக்கூடியவர்கள், உங்கள்கிட்ட மொத்தத்தையும் அபகரிச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் நிறைய ஏமாந்துருக்கலாம். அந்த சிம்மராசின்னு நம்ம சொல்கிறோமே தவிர இந்த சிம்மராசி என்பவர்கள் தொழிலில் நிறைய ஏமாந்துருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப டீட்டெயிலாக ஒரு விபரமான ஆளாக இருப்பாங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப தெளிந்த எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க, எல்லா விஷயமும் தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க, எல்லா அதிகாரமும் பெற்றவங்களாக இருப்பாங்க. ஆனால் நல்லவங்களாக இருப்பாங்க, நிறைய ஏமாந்துருப்பாங்க. அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அந்த ஏமாந்த பணங்கள் கூட உங்களுக்கு மீண்டும் திரும்புவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது சிம்மராசி என்பர்களே, புதிய தொழில்கள் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல நேரம்.
புதுசாக தொழில் தொடங்குவதற்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கின்றது சிம்ம ராசி நேயர்கள். ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். நீண்ட நாட்களாக நிறைய ஏமாந்துட்ட சாமி, நம்ம என்ன பண்ணுறதுனே நமக்கு தெரியல, அதனால் நான் வந்து இப்போது வேறு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு ஆரம்பிக்கிறேன். கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆனால் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுங்க, உங்களுடைய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துக்கணும். நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா? இது வந்து சிம்ம ராசிக்கான பொதுவான பலன். இப்போ ஒவ்வொருத்தர் ஜாதகத்திற்கும் அது மாறுபடும். அப்போ என்னதான் ஒரு நல்ல நேரமாக இருந்தாலுமே கூட ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்னாக்கா ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா, இப்போ நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து ஆராய்ந்து உங்கள் ஜாதகத்திற்கான நல்ல நாள் எது, எந்த நாளில் பண்ணால் நல்லது, எந்த நட்சத்திரத்தில் பண்ண ஆரம்பித்தா நல்லது, எந்த டைமில் எந்த ஹோரையில் இதை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணால் நல்லது, இதெல்லாம் யார் பேரில் ஸ்டார்ட் பண்ணலாம், இப்படி பல விஷயங்களை ஆராய்ந்து ஒரு முறை கேட்டு அதன்படி செயல்படுவீர்களேயானால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் சிம்மராசி நேயர்களே. அதே போல் நம்முடைய சிம்மராசி என்பர்கள், நிறைய சிம்மராசி என்பர்கள் வாழ்க்கையில் போராடிக்கிட்டு இருக்காங்க. நிறைய போராட்டம் முன்னுக்கு வர்றதற்காக, ஜெயிக்கிறதுக்காக, வாழ்க்கையில் எப்படியாவது நம்ம முன்னுக்கு வரணும், வாழ்க்கையில் நம்ம எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிம்மராசி என்பர்கள் வாழ்க்கையில் போராடி கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய போராட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறும், கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. உங்களுடைய எதிரி எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் சரிதான், ரொம்ப பலம் வாய்ந்தவனா, அவன்கிட்ட எல்லாமே இருக்குது சாமி, அவனை ஒன்றுமே பண்ண முடியாது. ஒன்றுமே பண்ண முடியலன்னா கூட காலம் நேரத்துக்கு இந்த பிரபஞ்சம் கட்டுப்பட்டது. இயற்கைக்கு கட்டுப்படாத ஆளே இருக்க முடியாது. கடவுளாக இருந்தாலும் சரிதான். நம்ம பார்க்குறோம், கோவிலுக்குள்ளேயும் தண்ணி போகுது, கோவில் எத்தனையோ கோவிலில் இடி விழுது. அப்போ இயற்கைக்கு கட்டுப்படாத எந்த நபரும் இங்கு இல்லை. அப்போ சிம்ம ராசி என்பர்களே, உங்களுடைய எதிரிகள் தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். உங்களை யாராவது மிரட்டுறாங்களா, அதிகாரம் பண்ணுறாங்களா, அல்லது கடன் வாங்கின இடத்துல பிரச்சனை பண்ணுறாங்களா, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கவலை வேண்டாம். சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் ஜெயிப்பது உறுதி. அப்போ அதுக்கு எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், அதுக்கு எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், எந்த ஆலயம் போகணும் அப்படிங்கிறத தெரிந்து செய்வீர்களேயானால் வெற்றி உங்களுடையது சிம்ம ராசி அன்பர்களே. அப்போ குடும்பம் சிறப்பானதாக இருக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதே போல் அரசு அதிகாரிகளுக்கு வேலையில் மாற்றங்கள் ஏற்படும், திடீர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
இடமாற்றங்களுக்கான வாய்ப்புகள் உண்டு சிம்மராசி அன்பர்களே. அப்போ மாற்றங்கள் நிறைந்த மாதமாகவும் அந்த மாற்றங்கள் சிம்மராசிக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் சிம்மராசிக்கு இருக்குது. அதான் உங்களுடைய கேள்வி என்ன, உங்கள் ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட கேள்வி என்ன என்பதை அறிந்து அதற்கு ஏற்றவாறு செயல்படுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.